இது அவியல். அவியலுக்கு அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, பரங்கிக்காய், பூசணிக்காய், சவு சவு, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு, முருங்கைக்காய் எல்லாம் போட்டு அவியல். இந்த அவியலுக்கு அரை மூடி தேங்காய், மூணு பேருக்கு இந்த அவியல். இது ஒரு மூடி தேங்காய் போட்டு ரொம்ப நைஸாக இல்லாத அரைச்சி கொஞ்சமாக தயிர் விட்டு கலந்து பச்சை கருவேப்பிலை போட்டு தேங்காய் எண்ணெய் விட்டாச்சுன்னா அவியல். காயில் ரொம்ப ஜலம் இல்லாத இருந்துச்சுன்னா கெட்டியாக வச்சாக்கா அவியல் ஆகிடும். இது அவியல். இது வந்து மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பு. இது மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பு. புளி கரைச்சி வச்சு ஒரு இருபத்தஞ்சி கிராம் புளி, மூணு பேருக்கு இருபத்தஞ்சி கிராம் புளி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டு உப்பு, மஞ்சத்தூள், சாம்பார் தூள் போட்டு கலந்து வச்சுட்டு கடாயில் நல்லெண்ணெய், ரெண்டு கடுகு, வெந்தயம், நாலு துவரம் பருப்பு, ரெண்டு கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா செவக்க விட்டுட்டு செவக்கிற நேரத்துக்கு பொன் நிறமாக ஆகிறத மணத்தக்காளிக்காயும் போட்டு வத்தலை போட்டு நல்லா பொரிஞ்சிடும். பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த கூட்டி வச்சுருக்க புளி ஜலத்தை அதில் விட்டு பச்சை கருவேப்பிலையை போட்டோம்னா, பெருங்காயம் போட்டு பச்சை கருவேப்பிலையை போட்டாச்சுன்னா குழம்பு கொதிச்சிருச்சுன்னா மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பு. ரைஸ் ஒன்றரை கப்பு ரைஸு, நாலரை கப்பு ஜலம். இந்த ரைஸ் இதுமாரி பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். பெல் பட்டனையும் லைக் பண்ணுங்கள். Thank you.